ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி தேடி வந்து என்னுடைய வாக்கை கொடுத்து கொண்டிருப்பதால் உனக்கு அலட்சியமாகிவிட்டது. தெய்வம் யாரிடத்திலும் நேரடியாக வந்து நின்று பேசாது என்பது உனக்கு புரிந்தும் ஏதாவது ஒரு முறையில் உன்னிடம் பேச வேண்டும் என்று இந்த பதிவை தேர்ந்தெடுத்து உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உனக்கு அலட்சியங்கள் அதிகமாகிவிட்டது. உன் அலட்சியம் உன்னிடத்தில் இருப்பதால் உன்னிடத்தில் இருக்கும் தீய சக்திகளும் உன்னிடத்தில் இருக்கும் எதிரிகள் உனக்கு கொடுக்கும் துன்பங்களும் இப்போது கொண்டாட்டங்களாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. என்று உன்னிடத்தில் இருக்கும் அவநம்பிக்கை ஒளிந்து என் மீது முழு நம்பிக்கை நீ வைக்கிறாயோ அன்றிலிருந்து உனக்கு நல்ல நேரம் தொடங்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. வாயார நீ சொல்கிறாய் நான் உங்களை நம்புகிறேன் என்று. ஆனால் ஆழ் மனதில் சென்று பார், ஒரு சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தெய்வத்தை நம்பி என்ன பயன்? தெய்வம் என்ன நல்லது செய்கிறது? தெய்வம் எதைத்தான் செய்கிறது? எனக்கு நடக்கும் கொடுமைகளை தெய்வம் வேடிக்கைதான் பார்க்கிறது என்று பல வார்த்தைகளால் என்னை திட்டி தீர்த்து கொண்டுதான் இருக்கிறாய். என்னை மட்டும் என்று நான் சொல்ல மாட்டேன், உன் குலதெய்வத்தை கூட நீ திட்டித்தான் தீர்க்கிறாய். தங்கமே, இப்படி தெய்வங்களை நீ திட்டி தீர்ப்பதால் உன் அருகில் உன்னை சுற்றி இருக்கும் கெட்ட நேரங்களாக இருக்கட்டும், உன் விதியாக இருக்கட்டும், உன் கர்மாவாக இருக்கட்டும், உன்னுடைய எதிரிகளின் கெட்ட எண்ணங்கள் உலாவிக் கொண்டிருக்கிறதே அதுவாக இருக்கட்டும், உன் எதிரிகளால் உனக்கு செய்யப்பட்ட செய்வினையாக இருக்கட்டும், அத்தனைக்கும் கொண்டாட்டங்களாகத்தானே இருக்கும். இதை புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு நடக்கும் கெட்டதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் முன்பே உன்னிடத்தில் நான் வந்து ஒப்படைப்பதால் உனக்கு அலட்சியம் ஏற்படுகிறதா? வேண்டாம் என்று சொல். உன்னை தேடி நான் வருவதை இன்றோடு நிறுத்தி விடுவேன். இந்த தாயின் மீது நம்பிக்கை இருப்பவர்களை மட்டுமே நான் தேடிச் செல்வேன். என்னை அவமதிக்கும் இடம் என்றால் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என் அன்பு பிள்ளையே. இன்றும் ஒருத்தி உன்னை அழைப்பாள். எதற்காக தெரியுமா? அவசரம், உயிர் போகும் நிலைமை, என்னை வந்து காப்பாற்று, உன் உதவி எனக்கு தேவை என்று அலறுவாள். அவள் அலறும் அலறல் எதற்காக தெரியுமா? உன் வாழ்க்கைக்கு உலை வைக்கவும் அவள் அலறுவதைப் போல நீ அலற வேண்டும் என்பதற்காகவும் தான் இன்று அவள் உன்னை அழைக்கப் போகிறாள்.
இப்படி சொன்னால் எப்படி தாயே, யாரென்று நான் தெரிந்து கொள்வேன் என்று நீ கேட்பதும் எனக்கு புரியத்தான் செய்கிறது. அன்பு பிள்ளையே, அவள் யாரென்றும் அவளின் விலாசம் என்னென்றும் அவளின் அடையாளத்தையும் நான் சொல்லத்தானே போகிறேன். என்றும் உன் அவசரம்தான் இப்படி உன்னை பாதை விலகிச் செல்ல அது துணையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக இதை கேள். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் அதை யோசித்து செய்தாய் என்றால் பிறகு அதை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. யோசிக்காமல் இறங்கும் காரியத்தில்தான் பல விளைவுகளை சந்தித்து பிறகு அதை பற்றி யோசித்து பயன் என்ன? முடிந்த பிறகு அதை பற்றி யோசித்து எதையாவது மாற்ற முடியும் என்று நினைக்கிறாயா? இதைத்தான் சொல்கிறேன், உனக்கு பொறுமை மிகவும் அவசியம் என்று. இன்று ஒரு அழைப்பு மணி உனக்கு வரும் தங்கமே. அந்த அழைப்பு மணியில் ஒருத்தி பேசுவாள். அவள் உனக்கு நெருக்கமானவள்தான். அவள் உன்னை நெருங்கி இருப்பவள்தான். தன் பாசத்தாலும் அன்பாலும் உன்னை நோகடித்து அவள் வார்த்தைகளால் உன்னை குத்தி கிழித்தவள்தான் இன்று அவசரம், உயிர் போகும் நிலைமை, உன் உதவி தேவை என்று அழைப்பாள். போய்விடாதே. போனால் உன் மொத்தத்தையும் இழந்து நிற்பாய். நிற்பதோடு அல்லாமல் திரும்பி வரும்போது நீ அழைத்துச் செல்வது என்ன என்று உனக்கு தெரியும் போது நீ இந்த உலகத்தில் இருக்கவும் தகுதியில்லாதவனாக மாறிப்போவாய். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொடுக்கத்தான் அவள் அழைக்கப் போகிறாள் என்பதை சொல்ல வந்தேன். இன்று வரும் அழைப்பு மணி யாருடையது, யார் அழைக்கிறார்கள் என்று பார்த்தவுடன் உனக்கு உன் தாய் சொன்ன வார்த்தை ஞாபகத்திற்கு வர வேண்டும். எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை பாதுகாக்க நான் இருக்கிறேன். உன் மனதில் நம்பிக்கை இன்னும் குறையவில்லை தாயே, உங்கள் மீது நம்பிக்கையாகத்தான் இருக்கிறேன் என்று உன் மனதில் தோன்றினால் உன் விருப்பத்தோடு உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. என்றும் உன்னை காப்பேன். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.